வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான தகவல் என்னன்றதை பார்க்கலாம். கொழும்பு ராகம போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமையில 28 வயதான ஒரு இளம் யுவதி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். தற்பொழுது அவருடைய அந்த இறப்புக்கு காரணம் அவருக்கு சிகிச்சையை மேற்கொண்ட விசேட வைத்தியர் தான் அப்படி என்று சொல்லிட்டு, அவருடைய அலட்சியம் தான் அப்படி என்று சொல்லிட்டு அவருடைய பெற்றோர்கள் வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பான ஒரு தகவலை வந்து நான் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டங்கள் என்று மட்டுமில்லாமல் உண்மையை சொல்லப்போனால் வாழும் தெய்வங்களாக பார்க்கப்பட வேண்டியவர்கள் வைத்தியவர்கள், பார்க்கப்படுகின்றவர்களும் வைத்தியர்கள் தான். அப்படி இருக்கிற பொழுது அவர்களினுடைய இப்படியான ஒரு சில அலட்சியங்களால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் என்பது வந்து மக்களிடையே ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமாகத்தான் அமைந்து விடுகிறது. அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு சம்பவத்துல கொழும்பு மியூசியஸ் கல்லூரியில விளையாட்டு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த இனேஷா எனப்படுகின்ற 28 வயதான ஆசிரியை தான் இந்த சம்பவத்துல உயிரிழந்திருந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தனக்கு பித்தப்பையில் இருக்கின்ற கற்களை அகற்றுவதற்கான ஒரு சத்திர சிகிச்சைக்காக கொழும்பு வடக்கு போதனா வைத்தியசாலையில போயிட்டு அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்படியாக இருக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதனை தொடர்ந்து விசேட வைத்திய நிபுணரான ஹசஞ்சய குணவர்த்தன என்கின்ற வைத்தியர் வந்து இவருக்கான சத்திர சிகிச்சையையும் மேற்கொண்டிருந்தார். அப்படி இருக்கிற நிலைமையில இவர் வந்து ஆபத்தான ஒரு கட்டத்துக்கு சென்று அப்படி ஆபத்தான நிலைமையில இருக்கின்ற பொழுது உடனடியாகவே தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா 3 மாதங்கள் கழித்து அவரை வந்து அதே வைத்தியசாலையில 5வது பிரிவிற்கு மாற்றினார்கள். அதன் பின்னராக தொடர்ந்து ராகமா போதன வைத்தியசாலைக்கு மாற்றினார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அதன் பின்னராக இவரை அவருடைய பெற்றோர்கள் வந்து வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து விட்டாச்சு. அதன் பின்னராக இவரை அவர்களது பெற்றோர்கள் வந்து அவருடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து விட்டார்கள். இப்படி இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு மேலாக அவரால் வந்து எழும்பி நடமாட முடியாத ஒரு நிலைமை. ஆகவே அவர் படுத்த படுக்கையாகவே இருந்தபடியினால அவருக்கு உணவுகளும் சரி, பான வகைகளும் சரி, குடிக்கின்ற ஏதாவது ஒரு பான வகைகளும் சரி, எல்லாமே குழாயினூடாகத்தான் அவருக்கு வழங்கப்பட்டு கொண்டிருந்திருக்கிறது. இப்படியான நிலைமையில வைத்தியசாலையினுடைய அறிவுறுத்தலின்படி மறுபடியுமாக அவரினுடைய அறுவை சிகிச்சையை மேற்கொள்வதற்காக கொழும்பு வடக்கு போதனா வைத்தியசாலையில கொண்டு போய் அவரை வந்து அனுமதித்திருக்கிறார்கள் அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள். இப்படி இருக்கிற பொழுது அவருக்கான அறுவை சிகிச்சையை நடைபெற்று அதன் பின்னராக அவரை மீண்டும் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்து விட்டார்கள். வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்ததன் பின்னராக இந்த பெண்ணுக்கு இனேஷா அவர்களுக்கு வந்து ஒரு சுவாச கோளாறு வந்து ஏற்படுகிறது. அப்ப சுவாச கோளாறு ஏற்பட்ட உடனேயே அவர்கள் வந்து சிகிச்சைக்காக ராகம போதனா வைத்தியசாலையினுடைய தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்திருந்திருக்கிறார்கள். அங்கு அவர் தொடர்ச்சியாகவும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்திருந்த கூடிய நிலைமையில கடந்த 18ஆம் தேதி, ஜூன் மாதம் 18ஆம் தேதி வந்து அவர் சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்திருக்கிறார். இப்படியாக இருக்கிற பொழுது இந்த ஆசிரியையினுடைய, அந்த இளம் ஆசிரியையினுடைய உயிரிழப்புக்கான காரணம் அவருக்கு அறுவை சிகிச்சையை மேற்கொண்ட அறுவை சிகிச்சை நிபுணரான அந்த வைத்தியர் தான் காரணம், அவருடைய அலட்சியம்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெற்றோர்கள் வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இதுக்கு வைத்தியர் தான் காரணமா என்றது வந்து மருத்துவ ரீதியாக இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய பெற்றோர்களினுடைய குற்றச்சாட்டு தான் இதுவாக இருக்கின்றது. இருந்தாலும் உண்மையிலேயே அவருடைய ஏதாவது ஒரு அலட்சியத்தாலையும் கவனஈனத்தாலும் தான் இந்த ஒரு தவறு நடந்திருந்தது என்றால் நிச்சயமாக இப்படியான வைத்தியர்கள் வந்து இனிமேலும் வைத்திய சேவையில இருப்பதில் எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. ஏனென்றால் வைத்திய சேவை என்பது வந்து உலகத்திலேயே இரண்டு தொழிலைத்தான் சேவை என்று சொல்லுவார்கள், ஆசிரியர் சேவை, வைத்திய சேவை. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவர்கள் பெறுகின்ற சம்பளம், ஊதியம் எல்லாத்தையும் தாண்டி இது ஒரு சேவையாக பார்க்கப்படுகின்றது என்றப்போ நிச்சயமாக நோய் சம்பந்தமாக ஒரு மக்கள் வந்து வைத்தியசாலைக்கு போகின்றப்போ அவர்களினுடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் அந்த வைத்தியர்கள் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கிற பொழுது அவர்களினுடைய அலட்சியம் அவர்களினுடைய உயிரிழப்புக்கு காரணமாகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் வேலையை விட்டு பணி நீக்கம் செய்யப்பட வேண்டியது வந்து கட்டாயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லினால் இது வந்து உண்மையாகவே இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆகவே இனி வருகின்ற விசாரணைகளின் ஊடாக இது வந்து உறுதிப்படுத்தப்படலாம். ஆகவே இப்படியான விடயங்கள்ல வந்து இப்படியான பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருப்பவர்கள் வந்து எப்பொழுதுமே கவனமாக செயற்பட வேண்டும் என்றதை இந்த இடத்துல நானுமே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வெளிநாடுகளுக்காக செல்பவர்கள் வந்து அதிகமாகவே பணம் கொடுத்து ஏமாறுகின்ற விடயங்கள் வந்து நிறையவே நடந்து கொண்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியிலேயே இது நடந்து கொண்டிருக்கு என்று சொல்லலாம். அந்த வகையில கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேலதிகமான பணத்தை பெற்று மோசடி செய்ததாக கருதப்படக்கூடிய மோசடி மன்னன் மிரிகானா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய ஒருவரை வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் மிரிகானா போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அதாவது அவருடைய பெயர் மிரிகானாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய பெயர் மிரிகானா கிடையாது, அவர் மிரிகானா பிரதேசத்தை சேர்ந்தவர். அவரை வந்து அவ்வளவு பெரிய மோசடி சம்பவங்களை செய்தபடியினால அவரை மோசடி மன்னன் மிரிகானா அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் வந்து சொல்லியிருக்கிறார். இப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த நபரின் மூலமாக மாற்றப்பட்ட ஒரு நபர், மொத்தமாக கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இவரால் இந்த மோசடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பொழுது அவர்களில் ஒருவர் வந்து கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில போலீசார் வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த விசாரணையில பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இவர் ஒவ்வொருவரிடமிருந்தும் தலா 5 லட்சம் தொடக்கம் 10 லட்சம் பெறுமதியான பணத்தை பெற்றுக் கொண்டது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக வேறு வேறு காரணங்கள் சொல்லி ஏமாற்றிக் கொண்டு வந்திருக்கிறார். இப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த நபர் சம்பந்தமாக அந்த மிரிகானா போலீஸ் நிலையத்துல மட்டுமே 15 முறைப்பாடுகள் வந்து பதிவாகி இருக்கின்றது. நாடளாவிய ரீதியில பார்க்கின்ற பொழுது 30க்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் வந்து பதிவாகி இருக்கின்ற நிலைமையில இந்த போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படிதான் இந்த நபர் நேற்றைக்கு முந்தைய தினம் மிரிகானாவில் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் வைத்தே கைது செய்யப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக இவருக்கான தண்டனை வந்து வழங்கப்படுவது இன்னொரு பக்கம் இருந்தாலும் இவரால் ஏமாற்றப்பட்டவர்களுக்கு வந்து உரிய பணம் வந்து சென்றடைய வேண்டும் என்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். ஆகவே இனிமேலும் வந்து இப்படியான நபர்களிடம் ஏமாறாமல் தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். சரி, இந்த ஒரு விஷயம் ரெண்டாவதாக நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பிரித்தானியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி இருக்கிற பொழுது அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் வந்து போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தார்கள். இப்படி இருக்கிற நிலைமையில அந்த புலம்பெயர் தமிழர்களுக்கு வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புலம்பெயர்ந்த மக்கள் வந்து வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையில முதலீடு செய்வதற்கு முன்வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கான அனைத்து வசதிகளையுமே அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்றும், அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து போராட்டம் முன்னெடுப்பதை தவிர்த்து, இந்த போராட்டங்கள் என்றதை வந்து கையில் எடுப்பதை தவிர்த்து நீங்கள் வந்து என்னுடன் பேசுவதற்கு முன்வர வேண்டும், நானுமே அதற்கு தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்லி சொன்னால் எவ்வேளையிலும் தான் வந்து கலந்துரையாடுவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் தான் மக்களுடன் வந்து பேசுவதற்கு தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறேன் என்றாலாம், அவர் வந்து தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு தயாராக இருப்பதாகவும், அது தொடர்பாக தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு வருவதாகவும், அதற்கு பெரும்பாலானவர்கள் வந்து ஒத்துழைப்பை வழங்குவதாகவும், ஒரு சிலர் தான் அதற்கான முரண்பாடுகளை தெரிவித்து வருவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். ஆகவே நிச்சயமாக தன்னுடன் கலந்துரையாடுவதன் ஊடாக தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் உண்மையிலேயே என்னென்று சொல்வது, எப்பொழுது தமிழர்களுக்கான பிரச்சனை நீங்குவது, எப்பொழுது இதெல்லாமே சரியாக மாறி எல்லாருமே சரிசமனாக பார்க்கப்படுவார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் ஜனாதிபதி வந்து இப்படி சொல்லியிருப்பது வந்து ஒரு சில சந்தோஷமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் இது வந்து எவ்வளவுக்கு சாத்தியப்பாடாக அமையும், எவ்வளவுக்கு இது வந்து செயல்படுத்தப்படும் என்றதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.